இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பழனி முருகன் கோயிலில் வள்ளி கும்மி மற்றும் ஒயிலாட்டம் ஆடி வேண்டுதலை நிறைவேற்றிய பக்தர்கள். பழனி முருகன் கோயிலில் பங்குனி உத்தர திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் தினந்தோறும் கலை நிகழ்ச்சிகள், சொற்பொழிவுகள், பக்தி இன்னிசை என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். திருவிழாவின் முதல் நாளான கோவையைச் சேர்ந்த நவீன் பிரபஞ்ச நடனக்குழு சார்பில் பழனிமலை கோயிலில் வள்ளி கும்மி மற்றும் ஒயிலாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை 200க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே நிறத்தில் ஆடை அணிந்து முருகனின் பெருமைகளை பாடி வள்ளி கும்மி மற்றும் ஒயிலாட்டம் ஆடினர். பழனிமலை கோயிலில் வள்ளி கும்மிய நடனமாடி தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றியது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக விழா குழுவினர் தெரிவித்தனர். பழனி கோயில் அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியன் ஏற்பாட்டில் நடைபெற்ற வள்ளி கும்மி ஒயிலாட்ட நிகழ்ச்சியை ஏராளமானோர் கண்டுகளித்தனர். பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.